பட்டம் செய்கிறது.
அம்மா, ஒரு பேப்பரை கிழிச்சு வச்சு இந்த மாதிரி இப்படி மடக்கிக்கணும்.
ம்.
இப்படி மடக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி மடக்கிட்டு கட் சிசர் எடுத்து இங்கே ஒரு கத்திரிக்கோலை வச்சு அப்படியே இப்படி கட் பண்ணிட்டு வந்துட்டு வந்துக்கிட்டே
ஸ்கொயர் ஷேப்பில் வரணுமா பேப்பரு?
இங்கே வச்சு அளவு வச்சு கரெக்டாக இங்கே கட் பண்ணிட்டோம்னா வேலை முடியுது. இப்போ இந்த ஷேப்பு வந்துருச்சா? இந்த பேப்பர் அப்படியே எடுத்து வச்சுட்டு இதை எடுத்துட்டு சிசரை வச்சு இப்படி இப்படி வச்சு நல்லா கட் கட் கட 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 கடன்னு கட் பண்ணிட்டு இங்கே இதை ஒரு கட் பண்ணிட்டு
அது ஒட்டுறதுக்கா?
அப்புறம் இங்கே இப்படி வச்சு இப்படி ஒரு அளவு எடுத்துட்டு அப்படி வச்சு கட் பண்ணிட்டு இந்த குச்சி நம்மளுக்கு தேவையில்லை தூக்கி போட்டுட்டு வச்சுட்டு இது அடுத்தது இதை எடுத்து இப்படி வளைச்சிட்டு இந்த இடத்த கட் பண்ணிட்டு எடுத்து இப்படி பண்ணிட்டு இப்படி இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அப்புறமேட்டு இந்த எடுத்து இந்த இடத்துல வச்சு இப்படி ஒரு தட்டு இப்படி ஒரு தட்டு தட்டிட்டு திருப்பி நம்ம உடச்சி வச்சிருந்தோம் சீமாத்து குச்சி அளவு வச்சுட்டு இதுக்கு மேலே கரெக்டாக வச்சு இதை ஒரு எடுத்து இதை எடுத்து
நல்லா வருது.
அப்படியே பின்னாடி திருப்பி மாட்டிட்டு
எதுக்கு வீடியோ பிடிக்கிறீங்க?
இப்படி வச்சு இப்படி இங்கே அடிச்சுட்டு அப்படியே நம்ம பேக் சைடு திருப்பி அப்படியே இங்கே ஒரு மடக்கு. இது இன்னும் கொஞ்சம் சோறு போட்டு தருக்கும் வேறு மாதிரி.
விட்டு
இதில் வந்து அடிச்சு இங்கே இது இப்படி வச்சு இங்கே நம்மளும் ரெண்டு அடி அடிச்சுட்டு அப்படியே அசாத திருப்பி இப்படி ஒரு மடக்கு, இப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டு இப்படி ரெண்டு தட்டு தட்டிட்டு
போடல. அவ்வளோதானா?
இப்போ நாம் இன்னொரு குச்சி எடுத்து இல்லைப்பா இப்போ போட்டியா அங்கே உட்காந்து இப்படி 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 போட்டுட்டு அப்படியே அப்படியே பின்னாடி திருப்பி
கொஞ்சம்.
அது போல வந்து நம்ம பட்டத்துக்கு கம்ப்ளீட்டாக பாதி ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் வாலுக்கு அடி பகுதியை கட் பண்ணி கொண்டு இருக்கிறோம் கொண்டு இருக்கிறோம். இது கொஞ்சம் கிராஸாக இருக்கிறதுனால இது இதை கட் பண்ணிட்டு அப்புறம் இந்த இடத்துல வச்சு.
ம்.